Friends, உங்கள் ஃபோனு உங்கள் வீட்லேயே வேற எங்கேயாச்சும் வச்சுட்டிங்கன்னா ஸோ கால் பண்ணி கண்டுபிடிக்க இன்னொரு ஃபோன் இல்லாமல் இருக்கிற நேரத்தில் நான் சொல்கிற இந்த அப்ளிகேஷன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப சீரியஸான வீடியோலாம் இல்லை, ஜஸ்ட் ஒரு ஃபன்னான ஒரு என்டர்டைன்மெண்ட்டான ஒரு டெக்னாலஜி வீடியோ தான். ஓகேங்களா? ஸோ சண்டேனால இது கொஞ்சம் ஸ்பெஷல் தான். ஸோ சும்மா பாருங்கள். இந்த வீடியோ சரி, இந்த அப்ளிகேஷனும் சரி, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்ம ஃபன்னாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அப்ளிகேஷன் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளாப் டு ஃபைண்ட். ஓகேங்களா? கிளாப் டு ஃபைண்ட் இதுதான் இந்த அப்ளிகேஷனோட பேர். ஸோ இந்த அப்ளிகேஷன் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணுறேங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டு உள்ளே போனோடனே லைட்டாக லோட் ஆகும். மேக்ஸிமம் நெட்டை ஆஃப் பண்ணி விட்ருங்க, ஏன்னா நெட் ஆன்லேருந்து ஆடாக வரும். ஓகேங்களா? நெட்டை ஆஃப் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டீங்கன்னா லோட் ஆகிட்ட பேருக்கு இந்த வாய்ஸ் நோட், இப்போ வாட்ஸ்அப்லலாம் வாய்ஸ் நோட் போட்டால் நம்ம சென்ட் பண்ணதுக்கு ரைட் சைடு ஓரத்தில் கை வைப்போம்ல, ஸோ அந்த மாதிரி கீழே ரைட் சைடு ஓரத்தில் கை வச்சிங்கன்னா நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டுன்னு கேட்கும். ரெண்டு டைம் நெக்ஸ்ட் கொடுத்து திருப்பி அதே இடத்துல ஸ்டார்ட்டுன்னு கேட்கும். அந்த ஸ்டார்ட்டை மட்டும் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் என்னென்னலாம் இருக்குன்னு நான் இப்போ நான் இந்த வீடியோவில் காட்டுறேன். ஓகே, இப்போ நான் இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அப்ளிகேஷன் சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த ஃபோனை இதை வச்சு, அதாவது இந்த அப்ளிகேஷன் வச்சு உங்கள் ஃபோன் எங்கே இருந்தாலும் கண்டுபிடிக்கலாம். அது எப்படின்றத இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, லாங்குவேஜ் ஃபஸ்ட்டு கேட்கும். இங்கிலீஷ் செக் பண்ணிட்டு, ஓகேங்களா, இங்கிலீஷ் டிக் பண்ணிட்டு இங்கிலீஷ் அது வச்சுட்டிங்கன்னா ஃபஸ்ட்லேயே ஒரு பட்டன் இருக்கும், பட்டன் மட்டும் சொல்லி பிடிஎன் செலக்ட் அப்படின்னு சொல்றதுல இதை ஜஸ்ட் கிளிக் பண்ணி விடுங்க, செலக்ட் ஆகிடும். ஓகே, இப்போ இந்த அப்ளிகேஷன் உள்ள போயிடுச்சு. இப்போ இது உள்ள என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, நெக்ஸ்ட் நானே கொடுக்கணும், திருப்பி நெக்ஸ்ட் கொடுக்குறேன். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் நெக்ஸ்ட் கொடுத்து உள்ளே வந்துட்டேன். ஓகேங்களா? இது வேணாம். செட்டிங்ஸ்ல என்ன இருக்குன்னு நம்ம பார்த்துருவோம். ஓகேங்களா? செட்டிங்ஸில் கிளிக் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நல்லா ஒரு செம்ம ஃபன்னாக இருக்க போகுது. சவுண்ட் சென்சிட்டிவிட்டி அப்படின்னா நம்ம ஃபோன் எவ்வளோ கொஞ்சம், அதாவது எவ்வளோ தூரத்தில் இருந்தால் சவுண்ட், நம்ம சவுண்டை வச்சு அது நம்மளுக்கு நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்ற மாதிரி. ஹையாக வேணுமா, நார்மலாக வேணுமா, ரொம்ப ஹையா அப்படின்ற மாதிரி ஆப்ஷன் கேட்கும். இந்த சென்சிட்டிவ் அதாவது வந்து நம்ம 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 ஒரு சில சவுண்ட் கொடுப்போம், சிட்டிக்கு போகிறது மூலமாக அந்த ஃபோன் எங்கே இருக்குன்னு நம்மளுக்கு காட்டும். ஸோ அது வந்து எவ்வளோ தூரத்தில் இருந்தால் வேணும், அதிகமாக இருந்தால் வேணுமா, அதிக தூரத்தில் இருந்தால் வேணுமா. அதுக்குன்னு ப்ரோ நான் வந்து வேற வேற வீட்டில் இருக்கேன், என் ஃபோன் வந்து இன்னும் ரெண்டு வீடு தள்ளி இருக்குது அப்படிலாம் சொன்னீங்கன்னா அதெல்லாம் சரிப்பட்டு வராது. ஓகேங்களா? நம்ம வீட்டில் நம்ம எவ்வளோ தூரம், கொஞ்சம் தூரம், ரொம்ப அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ ஃபோன் உள்ளே வச்சுட்டு எங்கள் வீட்டுக்கு வெளியே வந்து கொஞ்சம் கிளாப் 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 பண்ணாலும் இல்லை சிட்டிக்கு போட்டாலும் உங்களுக்கு கண்டுபிடிச்சிடும். அதாவது வந்து ஃபோன் வந்து உங்களுக்கு சிக்னல் கொடுக்கும், நான் இங்கே தான் இருக்கேன்ற மாதிரி. அந்த அது எப்படின்னா கொஞ்சம் சத்தம் இல்லாமல் இருக்கணும், உங்கள் சவுண்டு மட்டும் தான் அது கேட்கணும். நீங்கள் சிட்டிக்கு போகிற சவுண்ட்னா அந்த சிட்டிக்கு போகிற சவுண்ட் மட்டும் தான் கேட்கணும். ஸோ அது எப்படி நான் சொல்கிறேன்.
வெரி ஹை நான் டிக் பண்ணிக்கிறேன். இதில் நிறையா இருக்குது
High sensitivity unchecked radio button. Very average sensitivity unchecked radio button.
பார்த்தீங்களா? நிறையா இருக்கா?
Very high sensitivity checked.
Very high வச்சுருக்கேன்.
Do not disturb while using phone.
Do not disturb இது தேவையில்ல.
OFF off switch.
இதை வேணா யூஸ் பண்ணிங்க, வேணான்னா விட்டுருங்க.
Schedule deactivate feature.
Schedule deactivate features, schedule deactivate இதுவும் தேவையில்ல.
OFF off switch. Flash mode. On off switch.
இந்த ஃப்ளாஷ் மோட் மட்டும் வேணுமா வேணாமா நீங்கள் டிசைட் பண்ணிங்க, அது எனக்கு வேணும்.
Default checked radio button. Disco unchecked radio button. Vibration mode.
Vibration mode இது வந்து ஆஃப் பண்ணி விட்டுருங்க.
On off switch.
வேணா ஆன் பண்ணிங்க, இல்லைன்னா ஆஃப் பண்ணுங்க, எனக்கு வேண்டாம். அவ்வளோதான். செட்டிங்ஸில் இவ்வளோ தான் இருக்குது.
Settings.
Friends, back வர முடியலன்னா நோட்டிஃபிகேஷன் பேனலில் போட்டு பேக் வாங்க.
Notification shade.
ஏன்னா இந்த அப்ளிகேஷனில் மட்டும் பேக் பட்டன் காட்ட மாட்டேங்குது.
Back button. Back button.
அதே மீறி வரது கஷ்டமாக இருந்தால் இந்த கோ பேக் ஃபங்க்ஷன் டாக் பேக்ல டிஃபால்ட்டாக டவுன் அண்ட் லெஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க கோ பேக் ஃபங்க்ஷன். ஓகேங்களா?
Roman 4. Roman 4 setting button. Roman 4 off button.
இதை விட்டுருங்க.
Tap to activate.
இந்த டேப் டு ஆக்டிவேட் தான் ரொம்ப முக்கியமானது. டேப் டு ஆக்டிவேட்னு இருக்குல்ல, இது ரொம்ப முக்கியமானது. அதுக்கு முன்னாடி இதில் சில டியூன்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அதாவது ஃபோன் எங்கே இருந்தாலும் நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு அது ஒரு சிக்னல் கொடுக்கும். அதுக்கு சில மியூசிக்ஸ்லாம் அவங்களே கொடுத்துருப்பாங்க.
Hey.
ஹே ஃபஸ்ட்டு ஓகேங்களா? ஹேன்றது வந்து ஒரு டியூனு.
Police.
Police ஓகேங்களா?
Air horn.
Earphone, கன், இது மாதிரி நிறைய டியூன்ஸ் இருக்குது.
Grenade.
இதெல்லாம் எப்படி ப்ளே பண்ணி கேட்கலாம் ப்ரோ நீங்கள் கேட்கலாம்.
Dog. Grenade.
இப்போ வந்து நான் எக்ஸாம்பிளுக்கு டாக் வைக்கிறேன். டாகை கிளிக் பண்ணிவிட்டு நடுவில் மேலே கீழே, அதாவது லெஃப்ட்லேருந்து கொஞ்சம் ரைட்டில், லெஃப்ட் ரைட்டுக்கு நடுவில் மேலே கை வச்சிங்கன்னா Plane இருக்கா?
Play.
இதை ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். இந்த டியூன் நீங்கள் ப்ளே பண்ணியே கேட்டுக்கலாம் ஒரு டைம். ஓகே, இந்த மாதிரி சில டியூன்ஸ் அவங்களே கொடுத்துருக்காங்க.
Whistle.
Whistle,
Grenade.
இந்த பாம் மாதிரி இருக்கும், அதை நான் வைக்கிறேன்.
Grenade. Play.
Okay, இது அப்புறம் பாருங்க கன் இருக்கு.
Play. Pause.
Friends, இது மாதிரி இந்த கன்னு கூட வச்சுக்கலாமா? நீங்கள் வச்சுக்கலாம், உங்கள் இஷ்டம் தான். நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா இன்னும் சவுண்டாக கேட்கும். நீங்கள் எங்கே இருந்தாலும் அந்த ஃபோன் சிக்னல் கொடுக்குறது வந்து ரொம்ப சவுண்டாக கொடுக்கும். ஆனால் மெயினாக எது இதில் டிஃபால்ட்டாக ஃபஸ்ட்டு எது நல்லா இருக்கும்னா
Air horn. Police.
ஹே, அதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட டியூன் எப்படி இருக்குன்னு பாருங்க. இது சிக்னல் கொடுக்க ரொம்ப பக்காவாக இருக்கு.
Play.
பார்த்தீங்களா? இது நல்லா இருக்குல்ல?
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த டியூன்ஸ்லாம் எப்படி செட் பண்ணுறதுனா, நீங்கள் ப்ளே பண்ணுறீங்களா, அந்த ப்ளேலேருந்து லெஃப்ட்டில் ஸ்வைப் பண்ணிங்கன்னா அப்ளைன்னு இருக்கும்.
Police K.
இங்கே பாருங்கள், Play இருக்கா, அப்படியே லெஃப்ட்டில் ஸ்வைப் பண்ணுங்கள்.
Play. Apply unavailable.
இது ஆல்ரெடி நான் பண்ணியிருக்கேன், சேவ் பண்ணியிருக்கேன், அதனால தான் எனக்கு அப்ளை அவைலபிள் வந்துருச்சு. Okay super. Okay friends, இப்போது நான் சொன்ன டேக் டு ஆக்டிவேட், இதுதான் ரொம்ப முக்கியமானது.
Tap to activate.
இதை கிளிக் பண்ணி விடுங்க, அப்போ தான் அந்த விஷயங்கள் ஒர்க் ஆகும். அவ்வளோதான், நம்ம நோட்டிஃபிகேஷன் டியூன் கூட வந்துருச்சு பாருங்க.
TTS rate medium.
Okay,
Default.
அது ட்ரையலுக்கு வருது. சரி ஓகே, நீ போதும் போதும் போதும். சரி, இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஸ்க்ரீன் ஆஃப் பண்ணிட்டு ஃபோனை கொஞ்சம் தூரமாக வச்சிடுறேன். இப்போ நான் ஃபோன் தேடுற மாதிரியே இந்த ஃபோன் எங்கே இருக்குன்னு நான் எப்படி எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு நீங்கள் பாருங்கள். ஓகே, இப்போ ஸ்க்ரீனும் லாக் பண்ணிட்டேன். ஓகேங்களா, ஸ்க்ரீன் லாக் பண்ணிட்டேன். நான் தூரமாக போயிட்டு இப்போ சிட்டிக்கு போடுறேன். ஓகேங்களா, பார்த்தீங்களா என்ன சொல்லுதுன்னா, ஹை ஸ்டே here, நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லுது. இதே மாதிரி நீங்கள் கன் வச்சுருந்தா கூட கன் சவுண்டு கேட்கும். நீங்கள் எந்த டியூன் வச்சிருக்கீங்களோ அது கேட்கும். இப்போ நான் அதுதான் வச்சிருக்கனால வந்து இப்போ நான் கிளாப் பண்ணுறேன். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஜாலியாக இருக்கா? சண்டே ஸ்பெஷலாக இருக்கிறனால கொஞ்சம் ஒரு ஃபன்னான, இது ஒரு ரொம்ப சீரியஸான வீடியோலாம் கிடையாது, ஜஸ்ட் ஒரு ஃபன்னான வீடியோ தான். ஓகேங்களா, டெக்னாலஜியில். ஸோ சும்மா ஜாலியாக இதை என்ஜாய் பண்ணுவோம். இப்போ நான் திருப்பி சிட்டிக்கு போடுறேன். என்ன ஃப்ரெண்ட்ஸ் வருதா? திருப்பி பாருங்க, இன்னும் ரொம்ப தூரம் போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா சிக்னல் கொடுக்குது. நான் தூரமாக இருந்தாலும் சிக்னல் கொடுக்குது எனக்கு. ஓகேங்களா, நான் இங்கே தான் இருக்கேன்ற மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருக்கல லைக் மூலமாக கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் போட்ட அந்த சிஸ்டம் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வீடியோஸ்க்கு வந்து நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, பட் லைக் பண்ணாமல் இருக்கீங்க. எந்த வீடியோ போட்டாலும் கொஞ்சம் லைக் பண்ணுங்க. லைக் பண்ணாதான் இன்னும் நிறைய பேர் அந்த மாதிரி வீடியோஸ், நல்ல நல்ல வீடியோஸ்லாம் பார்ப்பாங்க. ஸோ இந்த ஜாலியான வீடியோ எப்படி இருந்ததுன்றது நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய்.